Hi hello friends, நான் உங்கள் Sabari. Welcome to King channel. This video for general views. Okay friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா oneplus மொபைலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மொபைலை வந்து என்னென்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த மொபைலை பார்த்துட்டிங்கன்னா அந்த மொபைலில் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் வியூ செம்மையாக இருக்குது. நைஸ் லுக்கு, நல்லா ப்ளைனாக இருக்கிறதுனால பேக் சைடில் த்ரீ கேமரா கொடுக்குறாங்க. ஃப்ரண்ட் சைடில் ஆக்சுவலி எல்லா கே மொபைல் மாதிரி சிங்கிள் கேமரா தான் கொடுத்துருக்காங்க. பார்த்தோம்னா நைஸ் லுக்காக இருக்குது. கலருக்காகவே இந்த மொபைலை வாங்கலாம், செம்மையாக லுக்காக இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த மொபைலில் வந்து ஃபிஃப்டி எம் எம்பி வந்து சோனி ஓஐஎஸ் கேமரா கொடுத்துருக்காங்க. நல்லா ஒர்த்தபுள் கேமரா தான், செம்மையாக இருக்கும். லுக்கு லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோட்டோ எடுத்திங்கன்னா கூட அவ்வளோ சீக்கிரம் ஃபோட்டோ உடையாது, அந்தளவுக்கு நல்லா லுக்காக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வச்சிங்களேன், மற்ற கேமராவில் நீங்கள் ஃபோட்டோ எடுக்கும்போது ஜூம் பண்ணிங்கன்னா ஃபோட்டோ உடையும். இந்த கேமராவில் வந்து ஃபோட்டோ எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் உடையாது, நல்லா குவாலிட்டியாக இருக்கும், ஒரிஜினல் வியூ கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஹெச்செட் டிஸ்பிளே அப்படின்னா என்னென்னா, இந்த டிஸ்பிளே வந்து ஃபுல் டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. ஒர்த்துஃபுல் டச்சு, நீங்கள் டச் பண்ணிங்கன்னா நல்லா உங்களுக்கு அந்த சில ஃபோன்லாம் வந்து டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த டச் ஃபீலே கிடைக்காது. இதில் வந்து ஸ்மூத்தாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு ஒரு நம்ம வந்து செவன் க்ரீன் த்ரீ அப்படின்ட்டு ஒரு கார்டு இருக்குது, ஸ்டாம்ப் டிஎம்னு. இது வந்து ஃபாஸ்ட் அண்ட் ஸ்மூத். உங்களுக்கு மொபைல் வந்து இந்த ஹேங் ஆகிற ப்ராப்ளமே இருக்காது, நல்லா ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும், ஸ்மூத்தாகவும் இருக்கும். அடுத்து வந்து இதுக்கு என்ன ஓஎஸ் இருக்குன்னா ஓஎக்ஸ் க்ரீன் ஓஎஸ் ஃபோர்டீன் இருக்குது. இது வந்து நம்ம இந்த ஓஎஸ் இருக்கிறதுனால ஃப்யூச்சர் உங்களுக்கு வந்து இப்போ வந்து அந்த ஓஎஸ் வந்து நியூ நியூ அப்டேட் தான் இந்த ஓஎஸ். அதனால் உங்களுக்கு ஃபாஸ்டபுளாக இருக்கும், மொபைல் ஆக்சஸ் நல்லாயிருக்கும். சார்ஜ் வந்து ஹண்ட்ரட் வாட்ஸ் சூப்பர் வாய்ஸ். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்கள் சார்ஜ் பண்ணாவே போதும், மொபைல் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துடும். நல்லா ஃபாஸ்டபுள் கொடுத்துருக்காங்க, ஃபாஸ்டேக் மாரி. அடுத்தது வந்து கலர் தாங்க இதில் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. நல்லா லைஃப் இருக்குது. ரெண்டு ரெண்டு கலர் இருக்குது. நாங்கள் நான் சூஸ் பண்ணது இந்த மொபைலு. என்னோடய ஜஸ்ட்டு ஒரு ஒப்பீனியன் தான். இந்த மொபைல் வந்து நல்லா ஒரு நைஸ் லுக்காக இருக்குன்னு. உங்களுக்கு பிடிச்சா இந்த கலர் எடுத்துக்கலாம், இல்லை இன்னொரு கலர் இருக்குது அதுவும் எடுத்துக்கலாம். ரேம் வந்து எயிட் ஜிபி கொடுத்துருக்காங்க. இன்டர்னல் மெமரி வந்து one one twenty eight G B internal memory கொடுத்துருக்காங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் ஆட் பண்ணியிருந்தால் ஒன் டேப் வரைக்கும் இதில் வந்து நீங்கள் சப்போர்ட் ஆகும். அடுத்தது வந்து இந்த இதில் வந்து பேட்ரி எம்ஹெச்னு பார்த்தீங்கன்னா five thousand five hundred M A H battery கொடுத்துருக்காங்க. நைஸ். ஃபோனை பொறுத்த வரைக்கும் இதில் கொடுத்துருக்க ஃபியூச்சர்ஸ் எல்லாமே நான் நல்லா ஒர்த்தபுளான ஃபியூச்சர்ஸ் தான் ஒன் ப்ளஸை பொறுத்த வரைக்கும். நீங்கள் வந்து இந்த ஃபோனை வந்து நெட் கேஷாகவும் வாங்கிக்கலாம், இல்லை நீங்கள் வந்து இஎம்ஐயும் பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம் தான். ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து இது வந்து twenty four thousand ninety nine கொடுத்தீங்கன்னா வந்து இப்போதைக்கு இருக்குது. பட் ஆனால் ஆஃபர் வைஸை வந்து உங்களுக்கு அதாவது ஆஃபர் ஆஃபரில் தான் twenty four thousand ninety nine வருது. உங்களுக்கு ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து இருபத்தி ஆறாயிரத்தி நைன் டபுள் ட்ரிபிள் நைன் கொடுத்துருக்காங்க. இப்போ ஆஃபர் போயிட்டுருக்கு. இந்த டைமில் நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குது. இப்போ ஆஃபர் ப்ரைஸ் உங்கள் ஃப நீங்கள் வந்து இப்போது பே பண்ணுறீங்கன்னா வச்சிங்களேன், உங்களுக்கு எல்லா பேங்க்லேருந்தும் ஒரு ஆஃப் இப்போது ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து உங்களுக்கு ஆல் பேங்க்ஸ் கொடுத்துறாங்க. சில ஃப இதுலாம் அமேசானை பொறுத்த வரைக்கும் எல்லா பேங்க்லும் வந்து ஆஃபர் கொடுக்குறாங்க. ஃப்ளிப்கார்ட் அந்த மாதிரி மற்ற இதில் வந்து பேங்க் ஆஃபர் பொறுத்த வரைக்கும் கொடுப்பாங்க. இதில் வந்து எல்லா ஆல் பேங்க்குக்குமே ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா உங்களுக்கு பே கொடுக்குறாங்க. ப்ளஸ் உங்களுக்கு வந்து அமேசான் கூப்பன் இருந்துச்சுன்னா ஒரு ஐநூறுரூவா டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. சப்போஸ் நீங்கள் இஎம்ஐயில் எடுக்கிறீங்கன்னா த்ரீ மந்த்துக்குள்ளே நீங்கள் இஎம்ஐ போடுறீங்கன்னா நோ காஸ்ட் இஎம்ஐ கொடுக்குறாங்க. நல்ல ஒரு பெனிஃபிட்டும் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மொபைலை வாங்குங்க. Okay friends, thank you.